சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமா இருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாம எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையிலும் குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை வருது அப்படின்னு மனதளவுல அதிகமா வந்து யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ரொம்பவே வந்து அதிகமா நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில நீங்காத குழப்பங்கள் அதிகமாவே இருக்கு. ஆனா என்னோட வாழ்க்கையில எப்பதான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்ப மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன்ல இருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு அதிகமா வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் தான் இவ்வளவு கடன் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. தனக்காக கடன் வாங்குறதை விட தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அதிகமா வந்து கடன் வாங்குறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்குது. ஆனா இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவுமே வந்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்காது. சிம்மராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண்கலங்கவோ மாட்டீங்க. சிம்மராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கறக்காக வந்து வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி வேணா எடுப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு நாலு அட்டம் மூணு அட்டம் வந்து ஃபெயில் ஆயிருச்சு அப்படின்னா அதை விட்டுட்டு போக மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி, அஞ்சு அட்டம் ஆனாலும் இருந்தாலும் ஏழு அட்டம் ஆனாலும் அதை பார்த்து ஒரு கை பார்த்தே ஆகணும், ஜாப் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு இருக்கிறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. நீங்க முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லாருமே நம்பி நம்பி அதிகமா நீங்க ஏமாற்றம் அடைகிறீங்க. உங்க வாழ்க்கையில தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெறக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக உங்களுக்கு வருகிறார். சிவனின் தயவு இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு பக்குவமா நீங்க கடந்து வந்துடலாம். பெரிய ஆபத்து எதுவுமே இருக்காது. சிம்மராசிக்காரங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஈஸியா அதுல இருந்து தப்பிச்சு வந்துருவாங்க. ஏழாம் இடத்துல சிவனின் துணை இருக்கிறதுனால கெட்டது எதுவுமே உங்ககிட்ட சிவன் வரவிட மாட்டாரு. அஷ்டம சனி வந்திருக்குது, இனி சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அஷ்டம சனியால உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. கடந்த ஆண்டு கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே வந்து நிறைய சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு படிப்படியாக எல்லாமே வந்து குறைய போகுது. எதையுமே வந்து நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு நீங்க எதையுமே செய்ய வேண்டாம். சிம்மராசிக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் எல்லாமே வந்து உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பிரச்சனை குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அவனுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் சிம்மராசி நேயர்களுக்கு எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பணத்தில் நிறைய கஷ்டம், நிறைய நெருக்கடியை வந்து அதிகமாக சந்திச்சிட்டு இருக்கீங்க.
எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நீங்க நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. இப்போ உங்களை வந்து ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போறாரு அப்படின்னா நீங்க அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எங்க நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அவர்கிட்ட நியாயம் இருந்தா அவரு சப்போர்ட் பண்ணுவீங்க, அவரு ஆப்போசிட் பார்ட்டி நியாயம் இருந்தா நீங்க அங்கதான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்க எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. எல்லாருமே வந்து பணத்தை வந்து மறைச்சு வைக்கிற இந்த காலத்துல எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் நீங்க நிறைய கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. பணம் வரதும் தெரியாது, போறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அது உடனே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல தெரியாதவங்களோ யாருக்கோ நீங்க உடனே வந்து செலவு பண்ணிடுவீங்க. நீங்க மற்றவங்களுக்கு செலவு பண்றதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா வந்து பணம் வந்து நிலையா நிக்க மாட்டேங்குது. பணம் வந்து தண்ணி மாதிரி செலவு பண்றதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா அது சிம்மராசிக்காரங்க தான். பணத்தை சேமிச்சு பழகுங்க. உங்க கடன் பிரச்சனை எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கிடும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம் நல்லது எல்லாமே வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால சிம்மராசிக்கு அதிர்ஷ்ட மலை ராஜயோகம் எல்லாமே வந்து அமைய போகுது. அது என்ன சாமி அது ராஜயோகம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால சமூகத்துல நல்ல நட்பு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கிறவங்களோட ஈஸியா வந்து அட்டாச் ஆகி நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாருமே ஈஸியா வந்து வசியப்படுத்தக்கூடிய நண்பர்களாக வந்து இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க. கடினமான காரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து ஏமாத்திக்கிட்டு தராம இருந்தவங்க எல்லாமே வந்து உங்க கடனை திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே வந்து கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் புகழும் படிப்படியாக உயரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே ரெண்டு வருஷமா நடக்கல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு வருத்தத்தில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சிலர் புதுசா தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்க போகுது. சேமிப்பு உங்களுக்கு நல்லாவே உயர போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பொறுப்புடன் நீங்க நிதானமாக இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமா இருக்க போது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்ள போறாங்க. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க. எதையுமே வந்து ஓப்பனா யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது வந்து கடன் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், பொருள் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு பிசினஸோ ஒரு வீடு கட்ட போறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து ரகசியமா வச்சுக்கோங்க. அது உங்களுடைய மனைவி கணவன் இவங்களுக்கு மட்டுமே சொல்லிக்கிங்க. பேரண்ட்ஸ் வெளிநபர், அதாவது என்னதான் பத்து வருஷமா அவனுக்கு தெரியும், சொந்தக்காரங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அப்படின்ட்டு உங்களுடைய பர்சனல் விஷயம் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிகமாக வந்து சிம்மராசிக்காரர் மீது அதிகமாக பொறாமைப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க.
சிம்மராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐடி ஜாப்ல ட்ரை பண்றேன், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றேன், பிரைவேட் செக்டர்ல ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றேன், எனக்கு வந்து ஜாப் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல ஜாப்புங்கிறது கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்ன்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா அந்த கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்குது. எனக்கு சாதகமா வருமா வராதானே தெரியல சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல அந்த கேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாவே தீர்ப்பு வரக்கூடிய நாள் இருக்குது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாம தொழில நல்ல முயற்சி உங்களுக்கு வெற்றியாக அமையும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கேதுவால உங்க செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க உங்களுக்கு இனிமேல் அந்த தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு உங்களுக்கு என்னங்க, நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த கம்பெனியில் இருக்கேன், அஞ்சு வருஷமா கம்பெனியில் இருக்கேன், ஒரு ஹைக் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க, சம்பளம் செய்து தர மாட்டாங்க, நான் வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் நிறைய பேர் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வந்து கிடைக்க போகுது. உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல உயர்வை எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாம சிலர் புதிதாக வந்து தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இது வரைக்கும் புதுசு புதுசா வந்துட்டு தான் இருக்குது. நீங்க நைட் நிம்மதியா தூங்குவீங்க, காலை எழுந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது? சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. உங்க பிரச்சனையை நீங்க என்னதான் வந்து பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில சிக்கிக்கிறீங்க போய். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே அற்புதமான நன்மைகள், நீங்க எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த ஆண்டு சிம்மராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல உங்களை வந்து அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அந்த அவமானத்திலிருந்து அசிங்கப்பட்டதுல இருந்து நீங்க இந்த ஆண்டு மீண்டு வந்து வாழ்க்கையில மத்தவங்க முன்னாடி வெற்றி பெற்று காட்ட போறீங்க. ஒரு வீட்டுல சிம்மராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏத்துக்குவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுல சிம்மராசிக்காரங்க இருந்துட்டாங்கன்னா அந்த வீட்டினுடைய மொத்த என்ன சொல்லலாம், ஒரு தூண், ஒரு பில்லரே பாத்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க தான். அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் அந்த ஃபேமிலிங்கிறது ரன் ஆகும். அவங்க அவங்கள சார்ந்து மட்டுமே அந்த ஃபேமிலிங்கிறது இருக்கும். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்யறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையா இருக்குதோ அதை விட ரொம்ப ரொம்ப தூய்மையான மனம் படைத்தவங்க தான் சிம்மராசிக்காரங்க. இவங்களை சுத்தி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்துல கண்களையும் நினைப்ப கூட நமக்காக யாருமே இல்லையா அப்படின்னு அதிகமா வந்து மற்றவங்க நினைச்சு காயப்பட்டவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க.
உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு விரைவில் மறு வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட நாலு வருஷமா அஞ்சு வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முதல் மூன்று மாதத்திலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்க மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு அடுத்து எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.